மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயில் குடமுழுக்கு இன்று ஜூலை பதினான்கு காலை கோலாகலமாக நடைபெற்றது. தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயில் குடமுழுக்கு விழாவையொட்டி, ஞாயிற்றுக்கிழமை காலையில் விக்னேஸ்வர பூஜை, புனித நீர் தெளித்தல், விசேஷ சாந்தி நடைபெற்று ஆறாம் கால யாக சாலை பூஜை, பூர்ணாகுதி நடைபெற்றது. அதன் பின்னர் மாலை ஐந்து மணிக்கு ஏழாம் கால யாக சாலை பூஜை நடைபெற்றது. குடைவரை கோயிலான திருப்பரங்குன்றத்தில் பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இன்று கும்பாபிஷேகம் நடைபெறுவதையொட்டி, கடந்த சில மாதங்களாக திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. ரூ. இரண்டு புள்ளி நான்கு நான்கு கோடி இல் ராஜகோபுரத்தில் ஏழு தங்க கலசம், அம்பாள் சந்நிதி மற்றும் கணபதி கோயிலில் தலா ஒரு கலசம் என ஒன்பது கலசங்கள் அமைக்கப்பட்டன. நேற்றிரவு மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, தெய்வானை அம்மன், கற்பக விநாயகர், சத்தியகிரீஸ்வரர், துர்கை, பவளக்கனிவாய் பெருமாள் ஆகிய சுவாமிகளுக்கு காப்பு கட்டப்பட்டது. தொடர்ந்து தர்ப்பை கயிறு, பட்டு நூல் கொண்டு ஸ்பாரிசாகதி சுவாமிக்கு சக்தி ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. குடமுழுக்கு விழாவையொட்டி மதுரை மாவட்டம் மட்டுமின்றி தமிழகம் முழுவதுமிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திருப்பரங்குன்றத்தில் குவிந்தனர். மாநிலம் முழுவதுமிருந்து பக்தர்கள் குவித்திருப்பதால் கோயில் நகரமாக மதுரை மாநகரம் விழாக்கோலம் பூண்டுள்ளது. குடமுழுக்கை முன்னிட்டு இன்று அதிகாலை அதி மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு மங்கள வாத்தியம் முழங்க அதிகாலை மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் மணிக்கு விக்னேஸ்வர பூஜை, புனித நீர் தெளித்தல், எட்டாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. அதைத் தொடர்ந்து காலை ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் மணியளவில் ராஜ கோபுரத்தில் அமைக்கப்பட்டுள்ள கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டது. அதிகாலை முதலே கோயில் வளாகத்தில் குவிந்திருந்த பக்தர்கள் பரவசமடைந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என கோஷம் எழுப்பினர்.